குடியரசு துணைத் தலைவராக நாளை பதவியேற்க உள்ளதால் மகாராஷ்டிரா ஆளுநர் பதவியிலிருந்து விலகினார் சி.பி.ராதாகிருஷ்ணன். மீனவர்களுக்கு திமுக அரசு அளித்த 25 தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என anbumani ramadoss குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கும் வரை தேர்தல்களில் அதிமுக தோல்வியையே சந்திக்கும் என டிடிவி தினகரன் ஆவேசம். முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் தலைமையில் துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு. ஓசூரில் வானூர்தி நிலையம் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்குவதற்கு மருத்துவர் ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை. செய்தி தொடர்பாளர் பாலு விளக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பெய்த கனமழை காரணமாக சோத்துப்பாறை அணை நீர்மட்டம் 2 நாட்களில் 20 அடி உயர்வு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மட்டைப்பந்து போட்டிக்கு தடை விதிக்க கோரும் மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. கிருஷ்ணகிரி அணையில் உபரிநீர் திறக்கப்படுவதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. ஹவுதி அமைப்பினரின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் நாட்டின் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 35 பேர் உயிரிழப்பு.